ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 234வது தலைப்பு, சஸ்திர சிகிச்சை தொடர்ச்சி. மருந்து சாப்பிடுவது, ஆபரேஷன் என்ற இரண்டு மாத்திரமின்றி இன்னும் அநேக சிகிச்சை முறைகளும் ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. லேபம் என்று ஒன்று, ஆயின்மெண்ட் பூசுவது, பிளாஸ்டர் போடுவது எல்லாம் லேபம்தான். மலையாள வைத்தியத்தில் இவை பின்பற்றப்படுகின்றன. வமனம் என்பது வாந்தி பண்ண வைத்து குணம் செய்வது. விரேச்சனம் என்பது இதே மாதிரி பேதியாக வைப்பது. ஸ்வேதனம் என்பது வியர்த்து கொட்ட பண்ணி அதன் மூலம் துர்நீர் வெளியே போகச் செய்வது. ஸ்நேகனம் என்பது எண்ணெய் தேய்த்து மயிர்கால் வழியே உள்ளுக்குள் மருந்தை இறக்குவது. இதுவும் மலையாள வைத்தியத்தில் நிறைய காணப்படுகிறது. உள்ளே இருக்கும் கெடுதலை வெளியிலே கொண்டு வருவதற்காக ஆயுர்வேதத்தில் உள்ள பஞ்சகர்மம் என்ற 5 சிகிச்சை முறைகளில் வமனம், விரேச்சனம் தவிர நஸ்யம் என்பது மூக்காலே தும்ம வைத்து தோஷத்தை வெளிவரச் செய்வது. அனுவாசனம், நிரூகம் என்ற இரண்டும் இருவிதமான எனிமா. கண்ணுக்கு தெரிகிற ரோகம் மாத்திரமன்றி குடல், மூளை இவற்றின் உள்ளுக்குள்ளே இருப்பது தோல், எலும்பு, நரம்பு, இரத்தம், டயாபெட்டிஸ், மனோவியாதி, பிளட் பிரஷர் என்று கணக்கில்லாமலும் உள்ள அத்தனையையும் டயக்னாஸ் பண்ணி மருந்து தருவதற்கும் ஆயுர்வேதத்தில் வழி சொல்லியிருக்கிறது. இப்போது ஆயுர்வேதம் என்றால் முக்கியமாக ஓஷதி என்கிற மூலிகை, அடுத்தபடியாக ரசவர்க்கம் என்கிற தாதுக்கள், மினரல் என்பவை ஆகியவற்றால் செய்யும் மருந்துதான் என்றே நினைக்கிறோம். மரம், செடி, கொடி எல்லாமே ஓஷதி வர்க்கத்தில் வந்துவிடும். கந்தகம், பாஷாணம், லோகங்கள் முதலியவை ரசவர்க்கம். காயகல்பம் என்றால் ஷரீரத்தை அழியாமல் பண்ணிக்கொள்வது என்று கேள்விப்படுகிறோம். இப்படி சிரஞ்சீவியானவர்கள் எவரும் இல்லை என்பது பிரத்யக்ஷம். ஆனாலும் இப்படி காயசித்தி பண்ணிக்கொண்டு பிற்பாடு இந்திரிய விரயம் ஏற்படாமல் சுத்தர்களாக சாந்தர்களாக இருந்தவர்கள் மற்றவர்களை விட வெகு நீண்ட காலம் நோய் நொடி இல்லாமல் இருந்தார்கள் என்று தெரிகிறது. யோகம், தபஸ், ஞானாபியாசம் முதலியவை செய்வதற்கே உடம்பை திருடமாகவும் தீர்க்க காலம் உள்ளதாகவும் வைத்து கொள்ள வேண்டுமென்று காயசித்தி பண்ணிக்கொண்டாலே ஜாஸ்தி பலன் தருவதாகவும், போக போக்கியங்களை அனுபவிப்பதற்காக பண்ணிக்கொண்டால் அவ்வளவு பலிக்கவில்லை என்றும் தோன்றுகிறது. காயகல்ப முறையில் ரசாயன சாஸ்திரம் நிறைய வந்துவிடும். பசுமந்தையில் இருந்து கொண்டு செய்கிற ரசாயன சேவை, நெல்லி மரத்தடியில் செய்யும் ரசாயன சேவை என்றெல்லாம் உண்டு. தர்மசாஸ்திரத்தின் பாப புண்ணியமே வைத்திய சாஸ்திரத்தில் ஹிதம் அஹிதம் என்று வருகிறதென்று நான் சொன்னதற்கு இதுவும் சான்றாகிறது. கோதூளி பட்டாலே பாப நிவிருத்தி, நெல்லி மரத்தின் கீழ் தியானம் பண்ணினால் அதற்கு எஃபெக்ட் அதிகம் என்று தர்மசாஸ்திரங்களில் இருப்பதை இந்த ரசாயன சேவைகள் வைத்திய ரீதியில் பயனுள்ளவையாக கொண்டு வந்து விடுகின்றன. மொத்தத்தில் காயசித்தி முறைகள் தேகத்தில் புது மாம்சம், இரத்தம் இவற்றை உண்டாக்கி ஆயுசை விருத்தி பண்ணுபவையாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.